ஜீவசமாதியில் இருந்து பக்தரின் நெற்றிக்குள் பாய்ந்த மர்ம ஒளி. கோழிபி சித்தர் ஜீவசமாதியில் நிகழ்ந்த அற்புதங்கள். சென்னை கிண்டியில் தொழில் செழித்து ஓங்கும் என முன்பே கணித்துச் சொன்னவர்தான் சத்யானந்த சாமிகள் எனும் கோழிபி சாமிகள். கிண்டியிலிருந்து தாம்பரம் செல்லும் சாலையில் கிண்டி ரயில் நிலையம் அருகே இருக்கும் பெட்ரோல் பங்கை ஒட்டி இருக்கிறது மகான் சத்யானந்த சாமிகளின் ஜீவசமாதி.
ஒரு முறை நான் இங்கு வந்து, எப்போதும் இது பூட்டி தான் இருக்கும். நான் இங்கே உட்கார்ந்து அமர்ந்து பூஜை தியானம் பண்ணுவேன். தியானம் பண்ணும்போது ஒரு நாள் எனக்கு நேரடியாக என்னுடைய நெற்றி பொட்டுக்கு அவருடைய லிங்கத்திலிருந்து என்னுடைய நெற்றிக்கு ஒரு நூல் போல ஒன்று வந்து முன்னால் ஒரு படம் எடுத்து பாம்பு போல் ஒன்று நின்றது. எனக்கு அது ஏன் என்று புரியவில்லை.
சாமிகள் கிண்டி வந்து தங்கிய போது இவ்விடத்தில் கொடுக்காய்ப்புளி மரங்கள் அதிகமாக இருந்தன. அதே சமயம் இங்கு கோழிகள் அதிகம் மேய்ந்து வந்தன. இந்த கோழிகளின் கழிவுகளை எடுத்து சிறுவர்கள் வீசியதாகவும், அப்போது அந்த கழிவுகள் சாமிகளின் சக்தியால் உணவுப் பண்டமாக மாறியதாகவும் சொல்கிறார்கள். சத்யானந்த சாமிகளுக்கு சித்து விளையாடுவது ரொம்ப பிடிக்கும் என்றும், ஏழைகளுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் உடனே ஓடிச் சென்று உதவுவார் என்றும் சொல்கிறார்கள். சாமிகளுக்கு ஜீவசமாதி அமைப்பதற்கான அடிக்கல்லை ஆங்கிலேயர் ஒருவர்தான் கொண்டு வந்து கொடுத்துள்ளார். கிண்டியில் குதிரைப் பந்தயம் நடத்திக் கொண்டிருந்த வெள்ளையர் பலர் சாமிகளை சந்தித்து அருள் பெற்றுள்ளனர். சத்யானந்த சாமிகள் 1904ஆம் ஆண்டு ஏப்ரல் 29ஆம் தேதி சித்திரை நட்சத்திரத்தில் ஜீவசமாதியானார். அவரிடம் சீடராக இருந்த லோகானந்தம் என்பவர் சாமிகளின் பெயரில் ட்ரஸ்ட் ஒன்றை ஆரம்பித்து ஜீவசமாதியை நிர்வகித்து வந்துள்ளார். சாமிகளின் ஜீவசமாதியில் ஆண்டுதோறும் குரு பூஜை சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. முக்கியமான நாட்களில் அன்னதானம் சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. நாமும் சத்யானந்த சாமிகள் எனும் கோழிபி சாமிகள் ஜீவசமாதிக்குச் சென்று அவரது அருளைப் பெறுவோம்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.